அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு auto bazaar, நான் உங்கள் ARP சிவம். நம்ம ஆட்டோ ரிக்ஷா மார்க்கெட்டில் நம்ம நிறைய ஆட்டோ பார்த்துருப்போம். டீசலில் மட்டும்தான் மோஸ்ட் பவர்ஃபுல் இன்ஜின் வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. சிஎன்ஜிலையும் மோஸ்ட் பவர்ஃபுல் இன்ஜின் ஒன்று வந்திருக்கு. அந்த ஆட்டோ பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மாடல் மகேந்திராவில் லான்ச் பண்ணியிருக்க alfa dx duo மாடலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சிஎன்ஜியில் உங்களுக்கு லான்ச் பண்ணியிருக்கிற alfa dx duo, இதுவே வந்து பார்த்தீங்கன்னா டீசலாக இருந்தால் உங்களுக்கு alfa dx அப்படின்ற மாடல் தான் உங்களுக்கு லான்ச் ஆகும். இப்போது நம்ம ஏன் இந்த வண்டியை நம்ம பவர்ஃபுல் இன்ஜின் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, மார்க்கெட்டில் 395 cc உள்ள சிஎன்ஜி இன்ஜின் கிடையாது. வேற ஒரு வேரியண்ட்ல இருக்குது, அதை பற்றி நம்ம லேட்டராக பார்ப்போம். மார்க்கெட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 395 cc 10 kilowatts பவரை ப்ரொடியூஸ் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் 23 நியூட்டன் மீட்டர் டார்க் இருக்குது. ஸோ இந்த ஆட்டோ வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான பவர் ப்ரொடியூஸ் பண்ணுறதுனால நம்ம நார்மலாக ஒரு 3 சீட்டர் பேசஞ்சர் மோஸ்ட்லி இந்த மாதிரி ஆட்டோ எதுக்காக எடுப்பாங்க அப்படின்னா ஷேர் ஆட்டோ யூஸ் பண்ண தான் வந்து மக்கள் வந்து விரும்பி எடுப்பாங்க. ஸோ சிட்டி லிமிட்லேருந்து அவுட்டர் யூஸ் பண்ணுற மக்கள் வந்து இந்த மாதிரி ஆட்டோவை வந்து சூஸ் பண்ணுவாங்க. அப்போது நீங்கள் ஒரு 2-3 பேசஞ்சர் எக்ஸ்ட்ரா ஏறினாலும் வண்டி உங்களுக்கு திணறாமல் அதிகப்படியான பவர் ப்ரொடியூஸ் பண்ணுறதுனால வண்டி பிக்கப்ல இருந்து வண்டி சூப்பராக ரன் ஆகும். அதுக்காக தான் இந்த ஆட்டோ கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த ஆட்டோவை பற்றி ஒவ்வொரு விஷயமா பார்க்கலாம் வாங்க. இந்த ஆட்டோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம ஃப்ரண்ட் வீல்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃப்ரண்ட்டில் மட்கார்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாஸ்டிக்கில் கொடுத்துருக்காங்க. வீல் அடுத்தது பார்த்தீங்கன்னா வீல், இந்த வீலோட சைஸை பார்த்தீங்கன்னாலே தெரியும் இது என்ன பர்பஸ்க்காக அதிகமாக தருவாங்க அப்படின்ட்டு. அது மெயின் ரீசனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீல் வந்து நம்ம தார் சாலையில் மட்டும் இல்லை, நீங்கள் வந்து சிட்டிக்கு வெளியில் கிராமத்தில் ஓட்டுறது கூட உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதுக்காக தான் இவ்வளோ பெரிய வீல் கொடுத்துருக்காங்க. இந்த வீலோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4.5லேருந்து 10 கொடுத்துருக்காங்க. 8 பிளே, அதாவது 8 பிளே வந்து மோஸ்ட்லி எதுக்காக யூஸ் பண்ணுவாங்கன்னா ரஃப்பான ரோட்டில் யூஸ் பண்ணுற மாதிரி நம்ம யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இதோட சஸ்பென்ஷன் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நீங்கள் சிட்டி ரைடுக்கு மட்டும் கிடையாது, இது கிராமப்புறத்தில் நீங்கள் ரோடு வசதி சரியாக இல்லைனாலும் நீங்கள் எவ்வளோ ரஃப்பாக எவ்வளோ ஹார்டாக வெஹிக்கிளை யூஸ் பண்ணாலுமே தாங்கக்கூடிய அளவுக்கு தான் உங்களுக்கு ஷாக் அப்சர்வர் கொடுத்துருக்காங்க. இந்த ஷாக் அப்சர்வர் வந்து பார்த்தீங்கன்னா டெலிஸ்கோபிக் காயில் ஸ்ப்ரிங் சஸ்பென்ஷன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லாவே இருக்கும் உங்களுக்கு ஆஃப் ரோட்டில். மகேந்திரான்றது நமக்கு எல்லாருக்கும் எப்படி பரிச்சயமாயிருக்குன்னா, அது ஒரு மிகப்பெரிய ஒரு கார் கம்பெனி, ஒரு கார் மேனுஃபேக்சரிங் கம்பெனி அப்படின்னு தான் நம்மளுக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஆனால் அவங்க ஆட்டோ ரிக்ஷா கிட்டத்தட்ட 1996லேருந்து பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 19 வருஷம் முடிஞ்சிருச்சு. ஸோ இவங்க எப்படி இவங்களோட தரத்தை வந்து நம்மள்ட்ட ஒவ்வொரு விஷயத்திலையும் நம்மளுக்கு காமிக்கிறாங்க அப்படின்னா இங்கே நோட் பண்ணுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேஸ் போடுற இடம், ஒரு சிஎன்ஜி சிலிண்டருக்கு நம்ம கேஸ் போடுற இடம். மற்ற ஆட்டோ ரிக்ஷாவில் எப்படி இருக்கும், இவங்க எப்படி அதை பாதுகாத்துருக்காங்க அப்படின்ற விஷயத்தை தான் நான் சொல்கிறேன். இங்கே பாருங்க, ஈஸியாக வந்து ஓப்பனிங் க்ளோசிங் வந்து ஈஸியாக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கேஸ் பின்னு இதுக்கு இவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்க. இந்த ஒரு ரப்பர் டைப் இது எப்பயுமே வந்து நம்மளுக்கு அவ்வளோ சீக்கிரம் கட் ஆகாது. நம்மளுக்கு கட் ஆனாலுமே வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ எவ்வளோ பாதுகாப்பாக இருக்காங்க. ஏதாவது வெஹிக்கிளை வந்து இடிச்சாலோ என்ன ஆனாலுமே நம்மளுக்கு கேஸ் கிட்டுக்கோ நம்மளோட கேஸ் கனெக்டிங் பாயிண்ட்டுக்கோ எதுக்கும் டேமேஜ் ஆகாத மாதிரி தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து இதை பாதுகாத்துக்கும். இதுதான் ஒரு பிராண்டட் நிறுவனத்தோட பாதுகாப்பு யுக்தி வந்து எப்படிலாம் அவங்க யூஸ் பண்ணுறாங்க, எப்படி ரிசர்ச் பண்ணி அவங்க எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க மட்டும் பாருங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டாப் வந்து ஃபிட் பண்ணாத ஆட்டோவை பார்த்துட்டு இருக்கோம். நான் டாப் ஃபிட் பண்ண ஆட்டோ எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இமேஜில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா டிரைவர் கேபின். இந்த டிரைவர் கேபின்ல பாசிட்டிவ் நிறைய இருக்கு, நெகட்டிவும் இருக்கு. சரிங்களா? நான் ஒவ்வொரு விஷயமா சொல்றேன். இப்போ நம்ம டிரைவர் கேபின்ல நம்ம டிரைவர் சீட்டு பாருங்க. ஸோ மற்ற ஆட்டோவில் எல்லா ஆட்டோலையுமே வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி சிலிண்டரை வந்து இந்த அளவுக்குலாம் வந்து வெளியில தெரியாது. ஸோ இங்கே பாருங்க, இந்த சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஆள் தான் உட்கார முடியும். அடிஷ்னலாக ஒரு ஆள் உட்காரணும் அப்படின்னா நீங்கள் சீட்டை வந்து ஆல்டர் பண்ணி தான் போட்டாகணும். அது மட்டும் இல்லாமல் இங்கே நீங்கள் டிரைவர் சீட்டில் உட்காந்ததுக்கு அப்புறம் கம்ஃபர்டபுள் நல்லா இருக்கு. ஸோ இந்த சாயிர சீட்டும் ஃபிட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஸோ உங்களுக்கு ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த வசதி தான் நான் சொன்னேன், பாசிட்டிவ் இருக்கும் நெகட்டிவ் இருக்குன்னு சொன்னது. இப்போ நான் ஒரு ஆள் உட்காந்ததுக்கே இந்த சீட்டு வந்து முடிஞ்சிருச்சு. அடிஷ்னலாக என்னால் ஒரு பேர் கூட உட்கார வைக்க முடியாது. நான் சீட்டு கண்டிப்பாக ஆல்டர் பண்ணி தான் போட்டாகணும். அதே மாதிரி சிலிண்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வெளியில் தெரியுது. ஸோ சீட் நல்லா கவர் பண்ணியிருந்தாங்கன்னா எனக்கு சீட்டு அகலமும் கிடைச்சிருக்கும். எனக்கு சிலிண்டர் வந்து இப்படி ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக வெளியில் தெரியாத அளவுக்கு கொஞ்சம் கவர் பண்ணியிருக்கலாம். இது வந்து ஒரு நெகட்டிவ் மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த சில விஷயம்லாம் வந்து பாருங்க, இங்கே எதுவுமே யூசேஜே கிடையாது. ஆனால் எதுக்காக இதெல்லாம் இந்த இடத்துல ஓப்பனாக இருக்குன்னு தான் தெரியல. இதில் எதுவும் அடிஷ்னலாக எதுவும் வரப்போகிறது இல்லை. ஸோ இதை ஏறும் போது இறங்கும் போது கை காலில் பட்டு கிழிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வெஹிக்கிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீ பொசிஷன் வந்து இங்கே கீழே கொடுத்துருக்காங்க. ஒன்ஸ் நீங்கள் ஆன் பண்ணிட்டு மற்ற வெஹிக்கிளாக வந்து நீங்கள் கிளச் பிடிக்காம ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த வெஹிக்கிள் வந்து நீங்கள் கிளச் பிடிச்சாதான் ஸ்டார்ட் ஆகும். ஸோ இது ஸ்டார்ட் பண்ண உடனே நான் ஃபீல் பண்ண விஷயம் என்னன்னா, நான் ஒரு மான்ஸ்டரை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்ற ஃபீல் தான் கொடுத்துச்சு. நான் என்ன ரீசன் நான் சொல்றேன், இவ்வளவு பெரிய ஆட்டோ கொடுத்துருக்காங்க. அதர் பிராண்ட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய ஆட்டோ கொடுத்துருக்காங்க. இன்ஜினோட சிசி வந்து பாத்தீங்கன்னா 230ல இருந்து 260 தான். ஸோ நீங்க ஓவராலா எல்லா பிராண்டுமே எடுத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய ஆட்டோ கொடுத்துட்டு சிசி அவ்வளவுதான் கொடுத்துருப்பாங்க. டார்க் மட்டும் தான் இன்க்ரீஸ் பண்ணியிருப்பாங்க. மேக்ஸிமம் டார்க்கே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 18ல இருந்து 19 அதுதான் டார்க்கே. இது வந்து 23 நியூட்டன் மீட்டர் டார்க்கு. மற்ற ஆட்டோ வந்து இந்த ஆட்டோ கூட கம்பேர் பண்ண முடியாது. அதுதான் இதுக்கான மெயின் காரணம். அது மட்டும் இல்லாம மற்ற ஆட்டோல வந்து பாத்தீங்கன்னா 4 கியர் தானே இருக்கும். ஆனா இதுல 5 கியர் இருக்கு, பிளஸ் ரிவர்ஸ், மொத்தம் 5+1 மொத்தம் 6 கியர் இருக்கு டோட்டலா இந்த ஆட்டோல. அது இல்லாம இன்ஜினை வந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணி நீங்க ரேஸ் பண்ணீங்கன்னா இந்த வைப்ரேஷனை நீங்கள் ஃபீல் பண்ணலாம். என்ன இந்த ஆட்டோ வந்து வைப்ரேஷன் ஆகுது? ஆமாம், மெயின் ரீசன் வந்து இந்த ஆட்டோ வைப்ரேட் ஆகிறதுக்கு காரணம் வந்து அதிக பவர் எம்டி ஆட்டோன்றதுனால நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டு எம்டியாக யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு அதிகமாக வைப்ரேட் தெரியும். ஸோ கிட்டத்தட்ட ஒரு லோடு இல்லாத லாரி ஓட்டுற ஃபீல் தான் வரும். இதே பேசஞ்சர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தகுந்த அளவுக்கு பேசஞ்சர் கெப்பாசிட்டி வெஹிக்கிள் இருக்கும்போது, அதிகப்படியான லோடு இருக்கும்போது இந்த வைப்ரேஷன் உங்களுக்கு வராது. இது மெயின் ரீசன். ஏன்னா எம்டியாக இருக்கும்போது எந்த வெஹிக்கிளாக இருந்தாலுமே வைப்ரேஷன் வரும். சில லோ பவர் இருக்கிற வண்டி எதுவுமே வைப்ரேஷன் வராது. நீங்கள் சொல்லலாம், எனக்கு நான் இந்த வண்டி வச்சிருக்கேன், எனக்கெல்லாம் வைப்ரேஷனே வரல, நானும் பெரிய ஆட்டோ தான் வச்சிருக்கேன் சொல்லலாம். கண்டிப்பாக நீங்கள் தாராளமாக சொல்லுங்க. ஏன்னா உங்களுக்கு லோ பவர் ஆட்டோ, உங்களுக்கு வைப்ரேஷன் வராது. இது வந்து பவர் அதிகன்றதுனால இந்த ஆட்டோவில் கண்டிப்பாக நீங்கள் எம்டியாக ஓட்டும் போது வைப்ரேஷன் ஃபீல் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஷாக் அப்சார் எல்லாமே வந்து ஆஃப் ரோட் கண்டிஷனுக்கு நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் கம்பெனி சைட்லேயே இந்த ஆட்டோவை லான்ச் பண்ணியிருக்காங்க. சிட்டி ரைடுக்காக மட்டும் கிடையாது. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி பில்ட் குவாலிட்டி தான் இருக்கும், ரொம்ப ஹெவியாக தான் இருக்கும். இந்த வெஹிக்கிளில் டிரைவர் கேபின்ல இருக்க சுவிட்சிங் கண்ட்ரோல் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சுவிட்சஸ்லாம் நம்ம ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி, ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணுற மாதிரி ரொம்ப ஈஸியாக கொடுத்துருக்காங்க. ஹை பீம், லோ பீம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் ஸ்டார்ட் பட்டன் இருக்குது, ஹாரன் இருக்குது, இண்டிகேட்டர் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிஎன்ஜிக்கும் நீங்கள் ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம். சிஎன்ஜி பெட்ரோல் வந்து நீங்கள் மாற்றிக்கிற மாதிரி இருந்தால் பட்டன்ஸ் ரொம்ப ஈஸியாக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஹசார்ட் லைட் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வைப்பர் கண்ட்ரோல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டோவில் எனக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னு சொன்னால் நான் இந்த சிஸ்டம் தான் சொல்லுவேன். இது வரைக்கும் இந்த மாதிரி டிசைனில் எந்த ஆட்டோவிலையும் தரல. டேஷ்போர்டு வந்து ரொம்ப சிம்பிளாக தான் கொடுத்துருக்காங்க, ஒரே ஒரு லாக்கர் சிஸ்டம். ஆனால் இந்த ஆட்டோவில் தனித்துவமாக உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியும். ஏதோ நம்ம வந்து டேஷ்போர்டு பார்க்கும்போது காருக்கு வந்துட்டோமோ அப்படின்ற ஒரு ஃபீல் வருது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூல் கண்ட்ரோல், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினோட டெம்பரேச்சர், அதுக்கப்புறம் ஸ்பீடோமீட்டர் ரொம்ப சிம்பிளாக தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து அனலாக் மட்டும்தான் நினச்சிங்கன்னா கிடையாது, உங்களுக்கு டிஜிட்டல்லையும் இருக்குது. டிஜிட்டல்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ ட்ரிப் ஓட்டியிருக்கீங்க இந்த மாதிரி விஷயத்துக்கு உங்களுக்கு சுவிட்சிங் கண்ட்ரோலும் ஈஸியாக கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரொம்ப நல்லா இருக்குது. மற்ற பிராண்ட்ஸில் வந்து இந்த மாதிரி தரல அட்ராக்டிவாக. இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திரால ஒரு ப்ளஸ் தான் சொல்லணும். அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது பேசஞ்சர் கேபின். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தோன்னே நம்ம கண்டுபிடிச்சிடலாம் இது எவ்வளோ அகலமாக இருக்குது அப்படின்ட்டு. இந்த சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை இந்த ஆட்டோவில் மட்டும்தான் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. நம்ம பஜாஜில் எக்ஸ் ஒயிட்ன்ற மாடல்லையும் இந்த சைஸ் கேபின் வரும். அபேல கிளாசிக்ன்ற ஒரு மாடலும் இந்த சைஸ் வரும். இப்போ மெட்ரோ கூட வருது, மெட்ரோ கொஞ்சம் ஹைட் அதிகம், சரிங்களா? பட் கேபின் சைஸ் வந்து சேம் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பேசஞ்சர் சீட்டை நீங்கள் போட்டதுக்கு அப்புறம் கூட உங்களுக்கு லக்கேஜ் வைக்கிறதுக்கான ஸ்பேஸ் வந்து ரொம்ப அகலமாகவே கிடைக்கும். ஸோ உங்களுக்கு இன்ஜின் ஓப்பன் பண்ணுறது பேக் சைடில் இல்லை, பேசஞ்சர் சீட்டு கீழே தான் இருக்குது. ஸோ இங்கேருந்து ஓப்பன் பண்ணி தான் நீங்கள் இன்ஜினை வந்து டோட்டலாகவே அக்சஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
மோஸ்ட்லி இந்த ஆட்டோ வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக இவ்வளோ பெரிய ஆட்டோ அப்படி நம்ம கொடுத்துருக்காங்கன்னா, இப்போது இது வந்து சிட்டி ரைடுக்கு மட்டும் கிடையாது, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் கிராமப்புறத்துக்கும் அதிகப்படியாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதாவது சிட்டியிலிருந்து கனெக்ட் ஆகிற கிராமத்துக்கு எல்லாமே யூஸ் பண்ணுறதுக்கு இந்த ஆட்டோவை நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். என்ன ரீசன் அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், மகேந்திரான்றது வந்து வெறும் கார் கம்பெனி மட்டும் கிடையாது, ஒரு ஆட்டோ ரிக்ஷாவும் கிட்டத்தட்ட 19 வருஷமாக பண்ணியிருக்காங்க. ஸோ இதோட பில் குவாலிட்டி அப்படின்றது ரொம்ப அருமையாகவே இருக்கும். ஏன்னா இவங்க பில் குவாலிட்டியை நம்பி தான் பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஆல்ஃபாவில் வந்து டீசல் இன்ஜின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 15 வருஷம் குறைஞ்சபட்சம் ஒரு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா 15 வருஷம் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க டீசல் இன்ஜின் இன்னமும். ஸோ அந்த இன்ஜினில் ப்ராப்ளம் வரதான் செய்யும். எந்த ஆட்டோ எடுத்தாலுமே இன்ஜினில் ப்ராப்ளம் வரும், சின்ன சின்ன பிரச்சனை வந்து. ஏன்னா லாங் டைம் 10 வருஷம் உங்களுக்கு செலவே பண்ணாமல் ஓட்டணும் அப்படின்னு இன்ஜினில் யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது. ஸோ இன்ஜினில் நீங்கள் மெயின்டைன் பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி என்னென்ன ப்ராப்ளம் வருதோ அதை அப்பப்போ நீங்கள் சரி பண்ணிப்பீங்க. ஆனால் பில் குவாலிட்டியில் வந்து சொல்கிறது வந்து பாடியில் தான். ஸோ நம்ம பாடி எவ்வளோ உறுதித்தன்மை இருக்கோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு அவ்வளோ சீக்கிரம் ரெஸ்ட் ஆகாமல், அவ்வளோ சீக்கிரம் டேமேஜ் ஆகாமல் நம்மளுக்கு லைஃப் லாங் கொண்டு வரும். நீங்கள் சென்னை மட்டும் இல்லை, சென்னை விட்டுட்டு நீங்கள் வெளியில் எங்கே போய் ட்ராவல் பண்ணாலுமே இந்த மகேந்திராவில் ஆல்ஃபோன்ற ஆட்டோவை வந்து நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். ஏன்னா அந்த ஆட்டோ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 10 வருஷம் வண்டியாவது இருக்கும். ஸோ அந்த பில் குவாலிட்டி, அந்த பாடியோட உறுதித்தன்மை அதிகமாக இருக்கிறதுனால தான் இன்னமும் அவங்க 5 வருஷம் 10 வருஷம் 15 வருஷம்லாம் வண்டி வச்சிருக்கிறதுக்கான காரணம். பேக் சைட்லேயும் பார்ப்போம். வீல் வந்து வீல் சைஸ் பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரண்ட்ல என்ன வீல் பேஸ் சைஸ் யூஸ் பண்ணாங்களோ அதே 8 பிளே தான் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அடிஷ்னலாக இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடில் மோஸ்ட்லி இந்த மாதிரி சஸ்பென்ஷனை எந்த வெஹிக்கிளும் யூஸ் பண்ணலை. சில வெஹிக்கிள் பண்ணியிருக்காங்க, ரொம்ப ஹெவி லோட் வெஹிக்கிள்ஸ் மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரப்பர் டேம்பர்ன்ற ஒரு சஸ்பென்ஷனும் டெலஸ்கோபிக் சஸ்பென்ஷனும் ரெண்டுமே சேர்ந்து ஒர்க் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதோட சேசிஸ் டைப் வந்து பார்த்தீங்கன்னா டியூப் டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேசிஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணுன்றதுனால டியூப் மெட்டல் டிசைனில் உங்களுக்கு இதை கிரியேட் பண்ணியிருக்காங்க. நம்ம நிறைய ஆட்டோவை ரிவ்யூ பண்ணியிருக்கோம். அந்த ரிவ்யூ பண்ணதில் ஒன் ஆஃப் வந்து பவர்ஃபுல் ஒரு ஆட்டோ வந்து ரிவ்யூ பண்ண ஃபீல் இருக்குது. இந்த ஆட்டோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜின் மட்டும் தான் பவர்ஃபுல்லாக, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு சிசி டார்க் எல்லாமே அதிகமாக இருக்குது, அதனால் நீங்கள் பவர்ஃபுல்லாக அப்படின்னு சொல்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. இந்த இன்ஜினோ இந்த வெஹிக்கிளோட உங்களுக்கு பில் குவாலிட்டி, ஸோ உங்களுக்கு மற்ற ஆட்டோவில் நீங்கள் இதை யூஸ் பண்ண மெட்டல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மெட்டலோட திக்னஸ் மற்ற ஆட்டோவை விட இது உங்களுக்கு வந்து திக்னஸ் ரொம்ப அதிகம். ஸோ உங்களுக்கு லைஃப் ரொம்ப அதிகமாக வரும். மட்டும் கிடையாது, இந்த வெஹிக்கிள் வந்து இவ்வளோ ஹெவியாக கொடுத்து உங்களுக்கு மைலேஜ் எவ்வளோ கிளைம் பண்ணுறாங்கன்னா 37லேருந்து 40 கிலோமீட்டர் பெர் சிட்டிக்கே உங்களுக்கு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் சிட்டியை விட்டு நீங்கள் அவுட் ஆஃப் சிட்டி நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு 40 கிட்ட தாராளமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா இவ்வளோ பவர் கொடுத்து இப்போ 230 260 சிசி இருக்கிற இன்ஜின் இருக்கிற நிறையா மாடல்ஸே உங்களுக்கு அதே 40 கிலோமீட்டர் தான் தராங்க. ஆனால் 395 சிசி கொடுத்துட்டு உங்களுக்கு பவரும் அதிகமாக கொடுத்து டார்க்கும் அதிகமாக கொடுத்து மைலேஜ் 37லேருந்து 40 உங்களுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா இவங்க எந்த விஷயத்துலையுமே காம்ப்ரமைஸ் பண்ணலை. இது வந்து ஒரு பேசஞ்சருக்காக வந்து டிசைன் பண்ணியிருந்தாலுமே ஆனால் இதை வண்டி வச்சிருக்கிற ஓனர் எந்த வகையிலும் லாஸ் ஆகக்கூடாது அப்படின்ற ஒரு நோக்கத்திலேயே இது எல்லாமே டிசைன் பண்ண மாதிரி இருக்குது. ஃபைனலாக நம்ம இன்ஜின் செக்ஷனுக்கு வந்திருக்கோம். நம்ம இன்ஜினை பற்றி ஆல்ரெடி அதோட பவர் என்ன, சிசி என்ன, இந்த மாதிரி விஷயம் எல்லாத்தையும் நம்ம பேசிட்டோம். இது அடிஷ்னலாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா உங்களுக்கு ரேடியேட்டர் கொடுத்துருக்காங்க. இந்த இன்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா பவர் அதிகமாக இருக்கிறதுனால வெஹிக்கிள் இன்ஜின் ஹீட் ஆகிறதுக்கு ரொம்ப சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதனால ஏர் கூல்டு இன்ஜின் இது. ஸோ அதுக்காக உங்களுக்கு ரேடியேட்டர்லாம் கொடுத்துருக்காங்க, இன்ஜின் வந்து ஹீட்டை வந்து குறைக்கிறதுக்காக. யாரெல்லாம் ரொம்ப பவர்ஃபுல்லான இன்ஜின் இருக்கிற வெஹிக்கிள் தேடிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு ஒரு பெஸ்ட் சாய்ஸ்ன்னு தான் நான் சொல்லணும். ஸோ இது வந்து கேஸ் கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக சிட்டி லிமிட்டுக்குள்ளே என்ன நம்மளுக்கு கேஸ் கெப்பாசிட்டி தராங்க, அதே கேஸ் கெப்பாசிட்டி தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு 4.5 கிலோலேருந்து 5 கிலோ கேஸ் கெப்பாசிட்டி. ஸோ இது 40 லிட்டர் டேங்க் தான் உங்களுக்கு, அதுக்கு மேலே உங்களுக்கு பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்படி இருக்கும்போது உங்களுக்கு 37லேருந்து 40 கிலோமீட்டர் மைலேஜ் வரும். ஒன்ஸ் நீங்கள் கேஸ் ஃபுல் பண்ணீங்கன்னா ஒரு 300 கிலோமீட்டர் நீங்கள் ரன் பண்ணலாம். ஒரு ஆட்டோ ரிக்ஷா நிறுவனம் வந்து சக்ஸஸ் ஆகுதோ ஃபெயிலியர் ஆகுதோ அது இன்ஜினோட டிசைனை பொறுத்தோ அந்த சில விஷயத்தை பொறுத்து தான் இருக்குது மெயினாக. ஆனால் ஒரு ஆட்டோ ரிக்ஷா நிறுவனம் ஒரு ஆட்டோ ரிக்ஷாவை ப்ரொடக்ஷன் பண்ணுறப்ப அவங்க அந்த ஆட்டோவை வாங்குறவங்களுக்கு நம்ம எந்த மாதிரியான சர்வீஸ் கொடுக்குறோம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் நான் சொல்லுவேன். நான் நிறைய ஆட்டோ ரிக்ஷா பார்த்துருக்கேன். இந்த ஆட்டோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராஸ் வெயிட் வந்து 850 to 860 அந்த ரேஞ்சில் சொல்லியிருக்காங்க. 850 கிலோ கிட்ட வரும் டோட்டல் வெயிட்டு அப்படின்னா இதோட பில் குவாலிட்டி எப்படி இருக்கும்? சாதாரணமாகவே எந்த ஆட்டோவும் வந்து உங்களுக்கு 850 கிலோ வருமா, 750 கிலோ வருமா, இந்த மாதிரி நீங்கள் யோசிச்சிங்கன்னா இந்த ஆட்டோ வந்து பார்த்தீங்கன்னா பில் குவாலிட்டியில் ரொம்ப ஹெவியாக கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நீங்கள் லாங் டேர்ம் யூஸ் பண்ணலாம். ஒரு ஆட்டோ எடுத்திருக்கீங்க, ஒரு 3 வருஷம் ஓட்டுறீங்க, 4 வருஷம் ஓட்டுறீங்க, அதுக்கப்புறம் அந்த ஆட்டோ வந்து ஃபுல்லாக கலகலத்து போச்சு, நம்ம வேற ஆட்டோ வாங்கணும் அப்படின்ற மாதிரி போகக்கூடாது. இந்த வண்டியை வந்து நீங்கள் சின்ன சின்ன ரிப்பேர் ஆச்சுனாலும் நீங்கள் அதை சர்வீஸ் பண்ணி ஒரு லாங் டைம் எடுத்துகிட்டு போனால் தான் இது உங்களுக்கு லாபம். கிட்டத்தட்ட இந்த வெஹிக்கிளோட ஆன்ரோட் காஸ்ட் எப்படி பார்த்தாலுமே ஒரு 3.5 லட்சத்துக்கு மேலே வரும். 3.5 லட்சத்துக்கிட்ட வரும்போது உங்களுக்கு வந்து இந்த ஆட்டோ வந்து ஒரு 4 வருஷம் உங்களுக்கு சம்பாரிச்சு கொடுத்தா போதுமா, இல்லை 4 வருஷத்துலேயே நீங்கள் ஆட்டோ மாற்றுன்ற சூழ்நிலையை உருவாக்கணுமா அப்படின்றது வந்து ஒரு பிராண்ட் தான் வந்து டிசைட் பண்ணுவாங்க. இப்போது நிறைய மாடல் மார்க்கெட்டில் இருக்குல்ல, அந்த மாடலில் நான் பார்க்காத ஒரு விஷயத்த வந்து இந்த ஆட்டோவில் பார்த்தேன். இவங்க எப்படி வந்து ஒரு ஆட்டோ எடுக்கிற ஓனருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. இதுதாங்க அது.
இதுதாங்க அந்த விஷயம். நான் நிறைய ஆட்டோ ரிக்ஷா பார்த்துருக்கேன். நான் இவி ஆட்டோ இப்போ லேட்டஸ்ட்டாக லான்ச் ஆன எல்லா பிராண்ட்ஸ்லையுமே எல்லா ஆட்டோவுமே பார்த்துருக்கேன். ஆனால் அவங்க வந்து இந்த ஆட்டோ வந்து வெயிட்டாக கொடுத்துட்டாங்களே, இந்த வெஹிக்கிள் வந்து ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஆயிடுச்சு, ஒரு பஞ்சர் ஆயிடுச்சு, ஒரு டயர் பஸ்ட் ஆயிடுச்சு, எப்படி இவங்க வந்து இந்த வெஹிக்கிளை வந்து லிஃப்ட் பண்ணுவாங்க? ஸோ இதோட ஜாக்கியோட குவாலிட்டியை பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அவங்க காருக்கு யூஸ் பண்ண அதே ஜாக்கி கொடுத்துருக்க மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். நான் கார் ஜாக்கி அதிகமாக பார்த்ததில்ல. ஆனால் இதோட குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்குது. ஸோ இதை பார்த்தாலே உங்களால் சொல்ல முடியும் இது வந்து ஒர்த்தான ப்ராடக்ட். எல்லா பிராண்டுமே வந்து நிறையா பிராண்ட்ஸ் இருக்காங்கல்ல, ஆட்டோ பிராண்ட்ஸ் எல்லாருமே வந்து இந்த மாதிரி ஒரு குவாலிட்டி ஜாக்கி கொடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா சில பிராண்ட்ஸ் நான் யூஸ் பண்ணியே இருக்கேன். பர்டிகுலராக சொல்ல போனோம்னா நான் சில பிராண்டோட ஜாக்கியை நான் யூஸ் பண்ணியிருக்கேன். என்னோட ஆட்டோ வந்து ரிப்பேர் ஆனதுக்கப்புறம் அதை நான் ஜாக்கியை வச்சு நான் லிஃப்ட் பண்ணேன். லிஃப்ட் பண்ணும்போது சடனாக வந்து ஜாக்கி நசுங்கி உக்காந்துருச்சு. ஸோ ஜஸ்ட் மிஸ், அது என் கையே போயிருக்கும். இது நிறைய டிரைவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ டிரைவர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொன்ன பிரச்சனையை நிறைய பேர் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. என்ன பண்ணுவீங்க, அந்த ஜாக்கி வந்து சரியில்லை அப்படின்ட்டு மேனலாக ஒரு 1500 ரூபாயோ 2000 ரூபாயோ கொடுத்து நீங்கள் வெளியில் ஜாக்கி வாங்குவீங்க. ஆனால் மகேந்திரா வந்து உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு செலவை தரல. ஜாக்கி வந்து 200% குவாலிட்டியான ஜாக்கி கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபைனல் வெர்டிக்ட் என்னன்னா, இந்த ஆட்டோ பற்றி இவ்வளோ நேரம் நம்ம டீட்டெயிலாக எல்லாமே பார்த்தோம்ல. இந்த ஆட்டோ நீங்கள் வாங்குங்க, எல்லாருமே வாங்குங்க அப்படின்னு நான் சொல்லலை. வேற பிராண்ட்ஸ் நீங்கள் வாங்காதீங்கன்னு நான் சொல்லலை. ஆனால் இந்த ஆட்டோ நீங்கள் எந்தெந்த ஆட்டோ யூசர்லாம் நான் நெக்ஸ்ட் வாங்கினா நான் ஒரு பவர்ஃபுல்லான ஆட்டோ தான் வாங்குவேன், இந்த ஆட்டோலாம் எனக்கு ஓட்டி வந்து போர் அடிக்குது, பிக்கப்பே இல்லை, லோடு உக்காந்ததுக்கப்புறம் அதோட தன்மை வந்து குறைஞ்சிருது, அதாவது இழுவைத்திறன் நம்ம சொல்லுவோம். இப்போ நார்மலாக இந்த ஆட்டோ வந்து நம்ம ஷேர் ஆட்டோ பர்பஸ்க்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னும் போது குறைஞ்சபட்சம் இது சில பேர் ஆல்டர் பண்ணுவாங்க. ஒரு 2 ரோ போட்டு டிக்கெட் ஓட்டினா தான் இது டிக்கெட் ஆட்டோன்னு சொல்லுவாங்க சில பேர். டிக்கெட் ஓட்டினா தான் நம்மளால் சம்பாதிக்க முடியும். ஏன்னா இது வந்து நம்ம ஓலா ஊபர் அட்டாச் பண்ணி ஓட்டுற ஆட்டோ கிடையாது. ஸோ சிட்டியிலிருந்து கிராமப்புறத்துக்கும் கிராமத்துலேருந்து சிட்டிக்கும் கனெக்ட் பண்ணுற டிசைன் மாடல் ஆட்டோ தான் இது. ஸோ இது ஷேர் ஆட்டோ தான் சொல்லுவாங்க பொதுவாகவே. ஃபைனலாக இந்த ஆட்டோ வந்து சிட்டிலையும் தாராளமாக யூஸ் பண்ணலாம், சிட்டிலேருந்து கிராமப்புறத்துலேயும் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சுன்னா நீங்கள் வெளியூர்லேருந்து ஒரு வேலைக்கு வர மாதிரி வந்துட்டு நீங்கள் திரும்ப ரிட்டர்ன் எடுத்துகிட்டு போயிட்டு இந்த மாதிரி பர்பஸ்க்கு நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். இந்த வெஹிக்கிளோட உங்களுக்கு ப்ரைஸ் தெரியணும் அப்படின்னா கூகுள் ப்ளே ஸ்டோரில் ஆட்டோ பஜார்ன்ற மொபைல் ஆப் இருக்குது. அந்த auto bazaar இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ரெஜிஸ்டர் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அதில் பிராண்ட்ஸ் கொடுத்துருப்போம். அந்த பிராண்ட்ஸில் உங்களுக்கு மகேந்திரான்ற பிராண்டை நீங்கள் செலக்ட் பண்ணி இந்த வெஹிக்கிளோட ஆன்ரோட் ப்ரைஸ் என்ன, எவ்வளோ வரைக்கும் நம்மளுக்கு லோன் கிடைக்கும், எவ்வளோ இஎம்ஐ வரும், ஒரு பேசிக் கொட்டேஷன், ஒரு வெஹிக்கிளை பற்றி ஒரு பேசிக் கொட்டேஷனை நீங்கள் தாராளமாக ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வேறு ஆட்டோ நெக்ஸ்ட் எந்த ஆட்டோவை பற்றி பார்க்கலான்னு சொல்லிட்டு உங்கள் கமெண்ட்டில் பதிவிட்டு போங்க. இது போல் நிறைய ஆட்டோ நீங்கள் கண்டினியூஸாக பார்க்கணும், ரிவ்யூஸ் பார்க்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.